தலைவர்கள் வரலாற்றில் இடம் பிடித்தவர்களின் நினைவுக்காக சிலை வைப்பார்கள். இது வழக்கமான நிகழ்வு தான். ஆனால் வித்தியாசமாக மனைவி மேலே தீராத அன்பு வச்சிருந்ததால முழு உருவ சிலையை வீட்டில் வைத்திருக்காரு காஞ்சிபுரம் மாவட்டத்தை சேர்ந்த மல்லிகை கடை நபர் ஒருவர். மதுராந்தகம் அருகில் உள்ள மாமண்டூர் பகுதியில் இருக்க கிராமத்தை சேர்ந்தவர் ஆசை தம்பி. இவர் அதே பகுதியில் மல்லிகை கடை வைத்திருக்காரு. இவருக்கும் பெரிய பிராட்டி என்ற பெண்ணுக்கும் 1977ஆம் ஆண்டு திருமணம் ஆகியிருக்கு. இவங்களுக்கு 2 மகள்கள் இருக்காங்க. இப்படி இருக்கும்போது பெரிய பிராட்டி புற்றுநோய் காரணமாக போன ஆண்டு இறந்தாங்க. இவங்க இழப்பு தாங்க முடியாமல் இருந்த ஆசை தம்பி இவங்க நினைவா 5 அடி சிலை செய்து திறப்பு விழா நடத்தியிருக்காரு. ஏழ்மை நிலையில இருக்கும்போது மனைவி தான் இவரை உயர்த்தினாங்கன்னு நெகிழ்வாராம் ஆசை தம்பி. இந்த சிலையை பற்றி ஆசை தம்பி சொல்லும்போது, இவங்க இழப்பை என்னால் தாங்க முடியல, இதனால் 5 அடி ஒரு அங்குலம் இருக்க என்னோட வீட்டுக்கார அம்மாவை அதே அளவில் ஒரு சிலையை நான் செய்ய சொன்னேன். அவரும் அதே அளவுக்கு செஞ்சார். என்னோட மனைவி கிட்ட நான் தினசரி 2 மணி நேரம் பேசுவேன். இப்போ கூட பேசிகிட்டே தான் இருக்கேன். காலையில் குளிச்சுட்டு வரும்போது பேசுவேன். நைட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து தூங்குறதுக்கு முன்னாடி பேசுவேன். இதான் என் வாழ்க்கையில் நடந்துட்டு இருக்கு. என் தெய்வம் என் கூடயே இருந்துட்டு இருக்குன்னு சொன்னார். சிலை வடிவில் அவங்க மனைவி இவர் கூடயே இருக்காங்கன்னு நம்ம ஆசை தம்பி அவங்க நினைவுலேயே வாழ இந்த சிலை உதவியாக இருக்குன்னு சொல்லியிருக்காரு. வாழும்போதே மனைவியை மதிக்காமலும் துன்புறுத்தியும் வாழும் இந்த காலத்தில் உயிரில்லாத சிலை கூட வாழுற ஆசை தம்பி பலரையும் நெகிழ வச்சிருக்காரு. மனைவிக்கு சிலை வைத்த மல்லிகை கடைக்காரர் ஆசை தம்பிக்கு உங்கள் கருத்தை தெரிவிக்கணும்னு நினைத்தீங்கன்னா எங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.